ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ராகி மாவு வச்சு எப்படி பூ போல் இடியாப்பம் செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து கடையில் விற்கிற ரெடிமேட் மாவு தான் வாங்கியிருக்கிறேன். ரெடிமேட் மாவில் எப்படி இது போல் இடியாப்பம் செய்கிறதா காமிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 1.5 டம்ளர் அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். இதை சலிச்சுக்கோங்க. மாவு சலிக்கும் போதே நான் அடுப்பில் தண்ணியும் சூடு பண்ணிட்டேன். தண்ணியில் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா தர தர தரன்னு உங்களுக்கு கொதிக்கணும். அப்போ தான் வந்து மாவு நல்லாயிருக்கும். இப்போ சலித்த மாவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மாவை பொறுத்து கூட தண்ணி இழுக்கும். அதனால் எதுக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்து பாருங்கள். நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரண்டியை வச்சு அமுக்கி விடுங்க, பிரட்டி விடுங்க. கொஞ்சம் தண்ணி பத்தாத மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் நல்லா அழுத்தி விட்டு மூடி வச்சிங்கன்னா நம்ம பிசையும் போது நமக்கு கரெக்டாக வந்துடும். அதை நல்லா நான் பெசரிட்டு நான் மூடி வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து நம்ம பிணைவோம். அது கை பொறுக்கிற சூடில் இருக்கும்போது நமக்கு நல்லா பிணைய வரும். இப்போ கொஞ்சம் மாவு கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ நான் பிசைகிறேன் பாருங்கள், எவ்வளோ கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம நல்லா தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறம் ஊற்றினோன்னா இந்த மாதிரி நமக்கு நல்லா சாஃப்டான மாவு கிடைக்கும். தண்ணி நல்லா சூடு இல்லாமல் கொஞ்சம் சூடு கம்மியாக நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா மாவு வந்து பிசு பிசுன்னு களி மாதிரி ஆகிடும். நமக்கு வந்து கையில் எடுக்கவே வராது, புளியவே முடியாது. இப்போ பாருங்கள், இது எவ்வளோ அழகாக பொழு பொழுன்னு புளிய வருது பாருங்கள். நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது, புளியறதுக்குமே நல்லா ஈஸியாக இருக்குது. நான் கூட எங்கே கஷ்டமாக இருக்குமோன்னு நினச்சேன், நல்லாவே ஈஸியாக இருக்குது. நான் வேறு எந்த மாவுமே சேர்க்கலை, வெறும் கேழ்வரகு மாவு மட்டும்தான் அதில் நான் சேர்த்துருக்குறேன். இடியாப்பம் அச்சுலேயும் எண்ணெய் தடவிக்கோங்க. அதே மாதிரி நம்ம புளியிறோம் பார்த்தீங்களா, இந்த தட்டுலேயுமே எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு ஒட்டாமல் ஈஸியாக வரும். அதே மாதிரி இந்த இடியாப்பத்தட்டை அடுப்பில் வைக்கும்போதே இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி நல்லா கொதித்து சூடாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வச்சோடனே சூட்டில் வெந்து வரும். நீங்கள் தண்ணி சூடாகிறதுக்கு முன்னே இதை தூக்கி வச்சிட்டிங்கன்னா இது பிசு பிசுன்னு ஆகிடும். நம்ம இட்லியாக இருந்தாலும் சரி, இடியாப்பமாக இருந்தாலும் சரி, தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் வச்சாதான் இது வந்து நம்ம ஆவியில் வேக வைக்கிறது நல்லா அந்த ஆவியிலே நல்லா வெந்து வந்துடும். நம்ம தண்ணி சூடு ஏறாமல் இது தூக்கி வச்சிட்டோன்னா இது பிசு பிசுன்னு ஆயிரும். நான் வந்து பாத்திரத்தில் தண்ணியும் கொதிக்க வச்சுருக்கேன். இட்லி பாத்திரத்தை தான் வைக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ இதை தட்டை தூக்கி அதில் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம். ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் போதும் இது வேகிறதுக்கு. நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தொட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டாமலும் இருக்கணும். நல்லா அப்படி திரித்து பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு நல்லா இருக்கணும். உங்களுக்கு வெந்தது வேகாததும் தெரியும். இது வேகிறதுக்கு குறைஞ்சது ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் தான் ஆகும். எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இப்படி எடுத்திங்கன்னா அப்படியே பூ போல் ஒட்டாமல் வந்துடும் பாருங்கள். எப்படி பொழு பொழுன்னு இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா நூல் நூலாக அழகாக வந்திருக்கு.
இது இந்த மாதிரி பனை ஓலை தட்டுலையும் நீங்கள் ஊற்றிக்கலாம், இட்லி தட்டுலையுமே நீங்கள் புழிஞ்சு எடுக்கலாம். அப்புறம் 2-3 பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க இந்த பனை ஓலை தட்டு எங்கே வாங்குறதுன்னு சொல்லிட்டு. நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். இங்கே சென்னையில் எங்கேயுமே கிடைக்கல. அந்த லிங்க் அனுப்ப சொல்லியிருந்தீங்க, எனக்கு அந்த லிங்க் அனுப்ப எனக்கு தெரியல. மறுபடியும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் போயிட்டு பனை ஓலை இடியாப்ப தட்டுன்னு சர்ச் பண்ணிங்கனாலே இது வரும். இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன், பாருங்கள். இப்போ இட்லி தட்டில் எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். இட்லி தட்டுலையும் நீங்கள் எண்ணெய் தடவிக்கோங்க. தேங்காய் எண்ணெயோ எந்த எண்ணெயோ அந்த குழியில் தடவிட்டு இந்த மாதிரி மாவு வச்சு அமுக்கிட்டு நீங்கள் சின்ன சின்னதாக புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கனமாக பெருசாக புளியாதீங்க, லைட் லைட்டாக சின்ன சின்னதாக புழிஞ்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல உள்ளெல்லாம் வெந்து வரும். இப்போ இதுலேயும் புழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அச்சுலேயுமே நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் நமக்கு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். லைட்டாக அமுக்குனாலே போதும், நல்லா பொழு பொழுன்னு வருது பாருங்கள். இதில் நான் பச்சரிசி மாவோ எதுவுமே கலக்கலை, வெறும் ராகி மாவு மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். எவ்வளோ அழகாக பொழு பொழுன்னு இருக்குது பாருங்கள். இத்தனைக்கு இது வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் உள்ளாச்சு. இந்த மரக்கட்டையில் பார்த்திங்கன்னா ரொம்ப பொடி அச்சா ஓட்டையாக தான் இருக்கும். அதுலேயே புளியறதுக்குமே அருமையாக இருக்குது. நீங்கள் இதுவும் வச்சுக்கிறலாம், இல்லை பெரிய கண்ணாக இருக்கும்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கிற அச்சு, அதில் கூட நீங்கள் வச்சு புழிஞ்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு இதையும் நான் வேக வச்சுட்டு எடுத்து காமிக்கிறேன். மாவு வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போதே நீங்கள் எல்லாத்துட்லேயும் புழிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ஆறுனா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கும்போதே நான் அமுக்கி பிழிஞ்சிட்டேன். புளியறதுக்கெலாம் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஆனால் ஆறுனா ஒரு வேளை கஷ்டமாக இருக்குமோ என்னமோ எனக்கு தெரியல. அதனால் கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கும்போதே நீங்கள் எல்லாத்துட்லேயும் பிழிஞ்சு வச்சுட்டு நீங்கள் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் வேக வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். பிழிஞ்சிட்டு கொஞ்ச நேரம் வைக்கிறதுனால ஒன்றும் கிடையாது. அதனால் பிழிஞ்சு வச்சுட்டு தண்ணி சூடானதுக்கப்புறமே நீங்கள் இதை வேக வச்சு எடுங்க. இப்போ இதுவுமே வெந்துருச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். எப்படி ஒட்டவே இல்லை பாருங்கள். நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்கிறனால ஒட்டவே இல்லை. நல்லா பொழு பொழுன்னு சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. தட்டு கூட சூடாக தான் இருக்குது. ஆனால் எடுக்கும்போது நல்லா ஈஸியாகவே இருக்குது. ஒட்டாமல் நல்லா பொழு பொழுன்னு இருக்குது பாருங்கள். இந்த இடியாப்பத்து கூட பார்த்திங்கன்னா கறி குழம்பு, அப்புறம் வெஜிடபிள் குருமா, அப்புறம் சொதி குழம்பு, தேங்காய் பால், இப்படி எது கூட வச்சு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். எனக்கு என்னமோ இந்த ராகியில் செஞ்ச ஃபுட்டெல்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் பால், தேங்காய் துருவல் போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இடியாப்பத்து கூட நீங்கள் வந்து தேங்காயை துருவிட்டு அது கூட நெய் சர்க்கரை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். எந்த இடியாப்பம் வந்தாலுமே சூப்பராக இருக்கும். இந்த ஒன்று மட்டும் பார்த்திங்கன்னா மேலே தேங்காய் பூவை தூவி விட்டு நான் வேக வச்சு எடுத்தேன். அதுவுமே நல்லா அழகாக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. நான் மேலே சர்க்கரை மட்டும் சேர்க்கல, வெறும் தேங்காய் பூ மட்டும் சேர்த்துருக்குறேன். சாப்பிடும்போது நெய்யும் சர்க்கரையும் போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. கடைகளில் பாக்கெட்டில் கிடைக்கக்கூடிய கேழ்வரகு மாவு வச்சு எப்படி பூ போல் இடியாப்பம் செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஈஸியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.